Hi friends, welcome back to News Tamil Online. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி தொடர்பாக பல முக்கிய அறிவிப்புகளை புதன்கிழமை இரவு வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்புகளின்படி இரண்டு அடுக்கு ஜிஎஸ்டி விகித முறைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. 12% மற்றும் 28% அடுக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிதாக 5% மற்றும் 18% என இரண்டு புதிய ஜிஎஸ்டி விகிதங்கள் அமல்படுத்தப்பட உள்ளன. இந்த புதிய விகிதங்கள் செப்டம்பர் 22 முதல் நடைமுறைக்கு வரும். சோ இந்த வீடியோல என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிஎஸ்டிங்கிறது சரக்கு மற்றும் சேவை வரி, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் என்பதோட சுருக்கம். இது 2017 ஜூலை 1ஆம் தேதி இந்தியாவில அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மறைமுக வரி விதிப்பு முறை. மாநிலங்களுக்கு இடையேயான மற்றும் மாநிலத்திற்குள் நடக்கும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தின் மீது இந்த வரி விதிக்கப்படுகிறது. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்படுறதுக்கு முன்பு பல்வேறு வரிகள், உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சேவை வரி, கலால் வரி, வாட், விற்பனை வரி போன்றவை தனித்தனியாக விதிக்கப்பட்டு வந்தன. இந்த எல்லா வரிகளையும் ஒன்றிணைத்து ஒரே சீரான வரி விதிப்பு முறையை உருவாக்குறது தான் இந்த ஜிஎஸ்டியோட முக்கியமான நோக்கம். நெக்ஸ்ட் ஜிஎஸ்டியோட முக்கியமான வகைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் மத்திய ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி. இது மத்திய அரசு விதிக்கக்கூடிய வரி. செகண்ட் ஒன் மாநில ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி. இது மாநில அரசுகள் விதிக்கக்கூடிய வரி. தேர்ட் ஒன் ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி. இது மாநிலங்களுக்கு இடையேயான நடக்கக்கூடிய வணிகங்களுக்கு விதிக்கப்படுற வரி. ஃபோர்த் ஒன் யூனியன் பிரதேச ஜிஎஸ்டி, யூடிஜிஎஸ்டி. இது யூனியன் பிரதேசங்கள்ல விதிக்கப்படும் வரி. லாஸ்ட் டைம் ஜிஎஸ்டில 5 முக்கிய விகிதங்கள் இருந்தன. எதெல்லாம் அப்படின்னா 0%, 5%, 12%, 18%, அடுத்தது 28%. சில ஆடம்பர மற்றும் தீய விளைவுகளை ஏற்படுத்தும் பொருட்களுக்கு கூடுதல் செஸ் வரியும் விதிக்கப்பட்டது. இனி புதிய ஜிஎஸ்டி மாற்றங்களின் விவரங்களை பார்க்கலாம். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த முக்கிய மாற்றங்கள் எது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஜிஎஸ்டி விகித அடுக்குகள் மாற்றம். 12% மற்றும் 28% என்ற ரெண்டு அடுக்குகள் ரத்து. இனி 12% மற்றும் 28% இல்ல. புதிதாக வந்து 5% மற்றும் 18% என ரெண்டு அடுக்குகள் மட்டும்தான் இனி இருக்கும். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா அன்றாட பொருட்களோட விலை குறைப்பு. அதாவது இந்த புதிய ஜிஎஸ்டி 5% வந்து எங்க எல்லாம் எதுக்கெல்லாம் அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அன்றாட பயன்பாட்டுல உள்ள பல பொருட்களோட விலை வந்து குறைய இருக்கு. இதுல சில பொருட்கள் எதெல்லாம் அப்படின்னா hair oil, shampoo, பற்பசை, toilet soap bar, tooth brush, shaving cream, வெண்ணெய், நெய், சீஸ், டெய்ரி ஸ்ப்ரெட் போன்ற பால் பொருட்கள், பேக்கேஜ் செய்யப்பட்ட தின்பண்டங்கள், புஜியா கலவை, பாத்திரங்கள், குழந்தைகளுக்கான பாலூட்டும் பாட்டில்கள், நாப்கின்கள் மற்றும் டைப்பர்ஸ், தையல் இயந்திரம் மற்றும் அதன் பாகங்கள், இப்படி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாம் 5% வரி விதிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைக்கு என்ன விலக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுகாதாரம் மற்றும் ஆயுள் காப்பீட்டுக்கு இதுக்கு முன்பு 18% ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டது. இது வந்து இப்போ பூஜ்ஜியமா குறைக்கப்பட்டிருக்கு. இது பொதுமக்களுக்கு வந்து ஆக்சுவலி பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது இது வந்து பெரிய நிவாரணம் அளிக்கக்கூடியது. தெர்மோமீட்டர், மருத்துவ தர ஆக்சிஜன், நோயறிதல் கிட், குளுக்கோமீட்டர், சோதனை அட்டைகள் அதாவது ஸ்ட்ரைப்ஸ் போன்ற மருத்துவ பொருட்களோட ஜிஎஸ்டி வந்து 5% குறைக்கப்பட்டிருக்கு. கல்வித்துறையில வரைபடங்கள், விளக்கப்படங்கள், குளோப்கள், பென்சில்கள், ஷார்ப்னர்கள், கலர்ஸ், புத்தகங்கள், குறிப்பேடுகள், அழிப்பான் போன்ற பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வந்து பூஜ்ஜியமா குறைக்கப்பட்டிருக்கு. இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரும் நிம்மதியா அளிக்கக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் ஒன், விவசாயத்துறைக்கு விலக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விவசாயத்துறைக்கு வந்து முக்கியத்துவம் அளிக்கும் வகையில டிராக்டர் டயர்கள் மற்றும் அதனோட பாகங்களுக்கான ஜிஎஸ்டி 18ல இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. டிராக்டர்கள், உயிர் பூச்சிக்கொல்லிகள், நுண்ணூட்ட சத்துக்கள், சொட்டு நீர் பாசன அமைப்புகள், தெளிப்பான்கள் போன்ற பொருட்களுக்கு ஜிஎஸ்டி 12%ல இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. இது விவசாயிகளின் செலவுகளை குறைத்து விவசாயத்துறையை மேம்படுத்த உதவும். ஃபிஃப்த் ஒன் வந்து என்ன அப்படின்னா மின்னணு பொருட்களோட விலையும் வந்து குறைக்கப்பட்டுள்ளது. இதோட புதிய ஜிஎஸ்டி 18%. பல மின்னணு பொருட்களோட ஜிஎஸ்டி 28%ல இருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த பொருட்களோட விலை இன்னும் கணிசமாக குறையும். இதில் அடங்கும் பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள், மோட்டார் பொருத்தப்பட்ட மின் விசிறிகள் மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தும் ஏசி இயந்திரங்கள், டிவி, மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்ஸ், செட்டப் பாக்ஸ் இந்த மாதிரிப்பட்ட பொருட்கள். சிக்ஸ்த் ஒன், ஆடம்பரம் மற்றும் தீய விளைவுகளை ஏற்படுத்தும் பொருட்களுக்கு வந்து அதிக வரி விதிச்சிருக்காங்க. சில பொருட்களுக்கு அதிகப்படியான ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது வந்து பாவ வரி, சின் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பான் மசாலா, சிகரெட், குட்கா போன்ற பொருட்களுக்கு வந்து 40% ஜிஎஸ்டி வந்து விதிக்கப்பட்டுள்ளது. சோடா போன்ற காற்றூட்டப்பட்ட நீர் மற்றும் காஃபினேட்டட் பானங்களுக்கும் அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான கார்களுக்கு அதிக ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. சோ இந்த ஜிஎஸ்டி விகித குறைப்பால வந்து அரசுக்கு சுமார் 93,000 கோடி வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா 40% அடுக்குல இருந்து சுமார் 45,000 கோடி கூடுதல் வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து எதிர்பார்க்கிறது. இந்த முடிவு ஒரு மனதாக எடுக்கப்பட்டது. இதுக்கு வந்து வாக்கெடுப்பு தேவைப்படல. இருந்தாலும் இந்த மாற்றத்தால மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை எவ்வாறு ஈடு செய்வதுங்கிறது வந்து இன்னும் முடிவு செய்யப்படல. இது மாநிலங்களுக்கு ஒரு சவாலான விஷயமா இருக்கும். இந்த புதிய ஜிஎஸ்டி மாற்றங்கள் செப்டம்பர் 22ல இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாற்றங்கள் மூலம் அன்றாட பயன்பாட்டு பொருட்கள், மின்னணு பொருட்கள், மருத்துவ மற்றும் விவசாய பொருட்களோட விலை வந்து குறையும். இது சாமானிய மக்களுக்கு பெரிய நிவாரணம் அளிக்கக்கூடியது. அதே சமயம் ஆடம்பர மற்றும் தீய விளைவுகளை ஏற்படுத்தும் பொருட்களோட விலை வந்து ரொம்ப அதிகரிக்கும். இந்த மாற்றங்கள் இந்திய பொருளாதாரத்துல வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இது நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்கள் என இரண்டு தரப்பினருக்கும் பல நன்மைகளை அளிக்கும். ஜிஎஸ்டியின் இந்த புதிய அமைப்பு இந்திய பொருளாதாரத்தை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.